Febrauary 5-ம் தேதி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. sasikala முதல்வர் ஆவதற்கான ஆயத்த பணிகளுக்காகவே இந்த எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறுகிறது என்று செய்தி வெளியாகியுள்ளது. அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை குறைந்த கால இடைவெளியில் மீண்டும் sasikala கூட்டுகிறார். இது அவர் முதல்வர் ஆவதற்கான கூட்டமாக இருக்கலாம் என்று அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலாவும் ஆட்சியின் முதல்வராக o pannerselvam உம் பொறுப்பேற்றனர். முதல்வராகவும் சசிகலாவே வர வேண்டும் என்று அமைச்சர்கள் RP Udhayakumar, Kadambur Raju, Ramachandran, துணை சபாநாயகர் தம்பிதுரை ஆகியோர் பகிரங்கமாக பேசி வந்தனர். இதைத் தொடர்ந்து முதல்வராக sasikala இதோ பதவியேற்கிறார், அதோ பதவியேற்கிறார் என்று எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் உளவுத்துறை அறிக்கையில் கட்சி தொண்டர்களிடமும் பொதுமக்களிடமும் sasikala முதல்வராக வருவதற்கு எதிர்ப்பு மனோநிலை உள்ளதாக தகவல் வந்ததை அடுத்து தனது முடிவை sasikala சற்றே தள்ளி வைத்தார். இந்நிலையில் வர்தா புயல், ஜல்லிக்கட்டு விவகாரம் போன்றவற்றை முதல்வர் o pannerselvam கையாண்ட விதம் அவருக்கு பொதுமக்களிடமும் எதிர்க்கட்சிகளிடமும் நல்ல பெயரை சம்பாதித்து கொடுத்துள்ளது. இந்நிலை தொடர்ந்தால் o pannerselvam நிரந்தர முதல்வராகிவிடுவார் என்று sasikala தரப்பு பயப்படுவதால் இதனை ஆரம்ப நிலையிலேயே அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் தற்போது அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டிய sasikala குறைந்த கால அவகாசத்தில் மீண்டும் பிப்ரவரி 5-ம் தேதி எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டுவதும் கட்சியில் உள்ள அதிருப்தியாளர்களுக்கு திடீரென பதவிகளை வாரி வழங்குவதையும் பார்க்கும்போது பிப்ரவரி 5-ம் தேதி கூட்டத்தில் முதல்வராக sasikala பதவியேற்கும் முடிவு அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக அதிமுக வட்டாரத்தில் கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.